அதனால தான் ஒரு தடவை சத்யபாம கேட்கிறா, தெரியுமா உங்களுக்கு? மகாபாரதத்துல வரக்கூடிய கதை. சத்யபாம திரௌபதி கிட்ட கேட்கிறா, ஒரு ஆத்துக்கார அட்ஜஸ்ட் பண்றதே எங்களுக்கெல்லாம் வாழ் பிராணம் தலைக்கு வந்துடுது, அது என்ன சமயத்துல என்ன பண்ணும் தெரிய மாட்டேன்றது. பெத்தாலே ஒரு மகராசி பெத்து என் தலை கட்டிட்டாளே, யாரு? சத்யபாம. சத்யபாம கூடவா? எல்லாரும் தான். ஒரு மகராசி பெத்து என் தலை கட்டினாலே அதை என்னால அடங்கவே மாட்டேன்றது, அதை ஒன்றும் கண்ட்ரோலே பண்ண முடியல. நீ எப்படி அஞ்சு பேரை சமாளிக்கிற, அதனுடைய டாப் சீக்ரெட் என்னன்னு எனக்கு சொல்லேன்றா. திரௌபதி சத்யபாமா சம்வாதம் படிச்சு பாருங்க நீங்க, அந்த திரௌபதியுடைய மெச்சூரிட்டி தெரியும். அவசியம் படிக்கும். மகாபாரதத்துல திரௌபதி சத்யபாமா சம்வாதம், the conversation between the Draupadi and Satyabhama, how she is handling her husbands. Satyabhama கேட்ட கேள்விக்கு இவன் பதில் சொல்றான். அப்ப அந்த அந்த திரௌபதி ஆரம்பிக்கும் பொழுது யார்கிட்ட? தர்மபுத்திரன் கிட்ட. உங்க இவன் இவன் வந்து சொல்லிட்டான், அந்த ஸ்பை வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டான், இனிமே மக்கள்லாம் அவங்க நீங்க வந்தா கூட ஏத்துக்கிற மனோபாவத்துல இல்ல, ஓகே ஃபைன் அப்படின்ட்டான். அதை கேட்டவளுக்கு வாய் தெரியுது. பவாதிருஷேஷு பிரமதா ஜனோதிதம் பவத்யதிக்ஷேப இவானுசாசனம் ததாபி வக்தும் வியவசாயயந்தி மாம் நிரஸ்தநாரி சமயா துராதயா. ரசனை எங்களுக்கெல்லாம் எட்டாம் கிளாஸ்ல இது பாடம். கிராதார்ஜுனியம் முதல் சர்க்கம் எட்டாம் கிளாஸ்ல எங்களுக்கெல்லாம் பாடம். அப்ப நொற்று பண்ணது, அப்ப வாசிச்சது பாடம். ஆனா அப்ப படிக்கச்சவே அது ஒரு அழகா இருக்கும், அது ஒரு அது அது ரசிக்கிற மாதிரி இருக்கும். உங்களை போல பெரியவா நீங்களாம் யாரு? பவாதிருஷேஷு பிரமதாஜனோதிதம், உங்களை போன்ற பெரியோர்களுக்கு என்னை போன்ற பெண்கள் பேசுவது என்பது கொஞ்சம் எளப்பமா தான் இருக்கும். ஸ்திரீ சாபலாத் ஏதது உதாகிருதம் மே தர்மஞ்ச வக்தும் தவக சமர்த்தா. இதே ஸ்டேட்மெண்ட்டை ராமனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு சீதை எக்ஸ்பிரஸ் பண்ணினா, but before going to advise Dharmaputra, Draupadi அதை முதல்ல போட்டான். The same, but அதை எங்க யூஸ் பண்ணணும்ன்றது that is the difference between Sita and Draupadi. இங்க என்ன பண்ணணும்? ஸ்டன்னிங் அப்படின்னு பண்ணணும். That is a twist. திரௌபதிக்கும் அவளுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, சீதையை பேசினா இதே ஸ்டேட்மெண்ட்டை திரௌபதியை பேசினா, பட் திரௌபதி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசினா. அப்ப என்ன ஆகும், அந்த லிசனர் இருக்காம இருக்கும், அவன் கொஞ்சம் பக்குவப்படுவான். இவன் she wants to express something, ஏதோ நமக்கு நல்லதான் சொல்ல வரா, அல்லது என்ன சொன்னாலும் நம்ம கேட்டுப்போம் அப்படின்னு அது அவன் ஒரு he'll become as a good listener. இல்லைன்னா என்ன ஆகும், என்னையா இவ எப்போ பார்த்தாலும் நக்கல் அடிக்கிறா, கிண்டல் அடிக்கிறா, எரிச்சல் கிளப்புறா, என்னமோ நாம் என்ன கேட்டாலும் ஏதோ ஒன்று சொல்ல போறா, சர்க்காசமா சொல்ல போறா, அவ்வளோதானே எப்பொழுது போல. இந்த லேடிஸ் இருக்காளே அவளுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. நாம் ஏதோ ஒரு காரியம் பண்ணிட்டோம், மேபி அவளை கேட்காம பண்ணிட்டோம், கேட்காம பண்ணிட்டோம்னா அது அவளுக்கு செம்ம கோபமா இருக்கும், அதை அடிக்கடி சொல்லி காமிப்பான். சரி என்னடா அது ஒரு தடவை நம்ம தப்பு பண்ணிட்டோமே மாட்டிட்டோமேன்றதுக்கோசரம் இன்னொரு தடவை நாம வேற ஏதோ ஒரு காரியம் பண்ணும்பொழுது என்னடி அம்மா ஏதாவது பண்ணலாமான்னு, ஏன் இப்போதான் எனக்கு கேட்கணும்னு தோணித்தா உங்களுக்கு, இதுக்கு முன்னாடி தான் பண்ணிங்களே, அப்பெல்லாம் ஒண்ணுமே கேட்கலையே, ஆடாடாப்பா அதான் இன்னைக்கு சாயங்காலமே அஞ்சம்பதுக்கு தூறல் போட ஆரம்பிச்சுடுத்து, மழை வந்துடுத்து.
ஆனா அப்பதான் கேட்கல, இப்ப கேட்கிறேன் பதில் சொல்ல. கடைசி வரலாம் நாம கேட்கறதுக்கு ஆன்சர் வராது, மறுபடியும் நாம முதல்ல தான் ஆரம்பிப்போம். பவாதிருஷேஷு பிரமதா ஜனோதிதம் பவத்யதிக்ஷேப இவானுசாசனம் ததாபி வக்தும் வியவசாயயந்தி மாம். ஐயா தர்மபுத்திரரே, எல்லா வீரதீர சூராதிகள்லாம் இருக்கேள், உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியும், நான் உங்களுக்கு தர்மங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்ப துரியோதனன் செய்த தீமைகளை நினைத்து பார்க்கும் பொழுது, அவன் செய்த அடாத செயலை செய்து அதை பார்க்கும் பொழுது எனக்கு இருக்கக்கூடிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு பெண்களுக்குரிய அத்தனை குணங்களை விட்டுட்டு நான் இப்ப பேச போறேன். முதலே டிஸ்கிளைமர் போட்டான். நிரஸ்த நாரி சமயா துராதயா, ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டிய பெண்மையை விட்டு நான் பேச போறேன், கொஞ்சம் கோபமா பேச போறேன், ஆக்ரோஷமா பேச போறேன். விஹாய லக்ஷ்மி பதிலக்ஷ்ம கார்முகம் ஜடாதக ஜடாதர சஞ்சுகிதீக பாபகம். உனக்கெல்லாம் ஏயா கத்தி அம்பு வில்லு கவடா எதுக்கையா வச்சிருக்க நீ? இங்க உட்காந்து யாகம் பண்ற, யஜ்ஞம் பண்ற, ஏதாவது மகரிஷி கூட்டி நித்தியம் உட்காந்து உபன்யாசம் கேட்கிறேன், ஒரு நாள் தவறாம நித்தியம் பாகவத ரகசியம் போய் கேட்கறிய, மூளை இருக்கா உனக்கு? நாங்க யாராவது அந்த காரியத்தை பண்ணுவோமா? ஒரு நாள் விடாம போய் உபன்யாசம் கேட்கறிய, சாமியாரா போறதுக்கு தான் நீ லாய்க்கு. உனக்கெல்லாம் என்ன கஷத்திரிய தர்மம்னு என்னதுக்கு இருக்கணும்? நீ ஏதாவது ஒரு உத்தம கஷத்திரியனா? இல்ல, என்ன பண்ற, இந்த அம்பு கத்தி கபடா எல்லாத்தையும் தூக்கி நெருப்புல போட்டுரு, பேசாம சுவாஹா சுவாஹான்னு ஹோமம் பண்ணி உட்காந்துரு. ஏன்னா நீ ஜெயிக்க போறது இல்ல, நீ சண்டைக்கு போக போறது இல்ல. துரியோதனன் கொக்கரிச்சுட்டு இருக்கான், அவன் சௌக்கியமா இருக்க போறான். பன்னெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் உன்னை சூதாடுறதுக்கு போட்டா நீ போய் தான் நிக்க போற. உன்னை நான் நம்புறதா இல்ல. இவெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? பீமசேனனை பார்த்தா வயித்தெரியுது, அர்ஜுனனை பார்த்தா வயித்தெரியுது, அவன் படுற கஷ்டங்கள்லாம் பார்த்தா வயித்தெரிஞ்சுட்டு இருக்கு, நீ திருந்தவே போறதில்ல போயா அப்படின்ட்டா திரௌபதி. அப்ப தர்மபுத்திர திரௌபதிக்கு பிராமிஸ் பண்ற. அதனால சண்டை யாரு போடல, அதுக்காக இந்த விஷயத்தை எடுத்த. சகிப்புத்தன்மைக்கும் சண்டைக்கும் சம்பந்தம் இல்லை. சண்டையை நாம தேவையில்லாம வளர்த்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனோபாவத்துல விரிசல் உண்டாக்கிட்டு நாம விட்டுட்டு போறது அப்படின்றது ஒரு வாழ்க்கை இல்லை. அந்த அடிப்படையில நாம புரிந்து கொள்ள வேண்டும். துருபதன் திருஷ்டத்யும்னன் மூலமாக ஓரளவுக்கு விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஓஹோ, வந்திருக்கிறது பாண்டவர்கள் தான்றது ஓரளவுக்கு அவனுக்கு கொஞ்சம் புரியுது. அப்படி இருந்தாலும் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதற்காக பிராமணர்கள் அனுப்புறான். அவளை போய் நீங்க போய் பாண்டவர்களை கூப்பிடுங்க. என்ன என்ன இருந்தாலும் கல்யாணம் ஆனா ஆத்துக்கு விருந்து கூப்பிட முடியும், பாண்டவர்களை விருந்துக்கு வர சொல்லுங்க. போகச்சவே அவகிட்ட சொல்றான். அங்க இவ பாண்டவர்கள் போய் பிக்ஷை எடுத்துட்டு வரா. அந்த பிக்ஷையை கொண்டு அம்மா கிட்ட கொடுத்தா, அம்மா சொல்லிட்டா, ஏண்டிமா மாட்டு பொண்ணு, ஏண்டா பசங்களா மாட்டு பொண்ணு வந்தாச்சு, இனிமே எல்லாம் அவகிட்ட தான். அதை ஒரிஜினலா ஃபாலோ பண்ணினவா கௌசல்யம் குந்தியும் தான். எல்லாம் என் மாட்டு பொண்ணுக்கு, எல்லாம் மாட்டு பொண்ணுக்குன்னு வாங்கி வைக்கும் உள்ள. ஆனா ஒண்ணு கூட மாட்டு பொண்ணு கண்ணில் காமிக்காது, கொட்டாப்புளி மாதிரி.
அதை ஒழுங்கா ஃபாலோ பண்ணினவள் கௌசல்யையும் குந்தியும். இவ நமக்கு ரோல் மாடல் சுவாமி. கேளுங்கள் மாமியார்களே, நீங்களும் மருமகள் தான். அது ஒரு பியூட்டிஃபுல் ரோல் மாடல். அதுவும் குந்தி தேவியெல்லாம் பால்யத்துல விதந்து ஆயிட்டா. எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னுடைய பசங்களை வளர்த்திருக்கா, என்ன மாதிரி கஷ்டங்கள், எப்பேற்பட்ட ஆபத்து, பசங்க விளையாட போச்சுன்னா உசுரோட வருமானத்துக்கு கேரண்டியே கிடையாது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த குந்தி. அவ சொன்னா கடைசியில யார தெரியுமா, அந்த உத்த இவள் சுபத்ரா கல்யாணம் பண்ணிட்டான். சுபத்ரா கல்யாணம் பண்ணிட்டான். ஆசீர்வாதம் பண்ணான். பாக்யவந்தம் பிரசூயேதாஹ மாசூரம் மாச்ச பண்டிதம் சூராஷ்ச கிருத வித்யாச்ச வனே சீதந்தி மே சுதாஹ. அவருடைய ஆசீர்வாதம், குந்தினுடைய ஆசீர்வாதம். அம்மா பெண்ணே, நல்ல சௌபாகியவானா ஒரு பிள்ளைய பெத்தெடுத்துக்கோ. வீர தீர பராக்கிரமம் ஒன்னும் தேவையில்லை, எப்ப பார்த்தாலும் லக்கு இருக்கணும். பாக்யவந்தம் பிரசூயேதாக மாசூரம் மாச்ச பண்டிதம். அவன் வாசிச்சிருக்கானா, என்ன கா என்ன விஷயம் தெரியும் அவனுக்கு, இல்லை அவன் அஸ்திர சஸ்திர வித்யாபியாசம் என்ன பண்ணியிருக்கான், ஒன்றும் தேவையில்லை. என்னம்மா அப்படி சொல்றீங்க? பின்ன என்ன, சூராஷ்ச கிருத வித்யாச்ச, நல்லா படிச்சவா, நல்ல சூராதி சூரர்கள், வீராதி வீரர்கள் என்னுடைய பிள்ளைகள். என்ன பிரயோஜனம்? வனே சீதந்தி மேசுதாக, எல்லாம் காட்டுல தான் உட்காந்துருது. லக்கு முக்கியம், லக்கோட ஒரு பிள்ளையை பெற்றுக்கணும் அப்படின்றா குந்தி தேவி. அந்த மாதிரி இப்ப திரௌபதி கிட்ட அவ வந்தா சொல்லியோ, அவகிட்ட தானே ஒப்படைக்கணும் எல்லாத்தையும். அந்த பிக்ஷை கொண்டு வந்தது அவகிட்ட கொடுக்கோ. அம்மா நம்ம பாத்துல ஒரு வழக்கம் உண்டு, ஆத்து வழக்கத்தை சொல்லி தரணுமே. இப்ப தெரியலையே, அமெரிக்கால உட்கார்ந்து ஆடி வெள்ளிக்கிழமைக்கு எந்த புத்துக்கு போய் பால் தெளிப்பா? இல்ல எத்தனை நாள் அவளுக்கோசரம் இங்க மாமியார் அந்த காரியத்தை பண்ண முடியும்? எங்க வழக்கம், எங்க என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. ஏதாவது ஒண்ணு சாதாரணமா ஒரு விளக்கேத்தினாலே அலாரம் அடிக்கிறது, ஃபயர் ஃபயர் இன்ஜின் வாசல் வந்து நிற்கிறது, வீட்டில் விளக்கேத்தினான் அந்த பிரச்சனைகள் இருக்கு, எல்லாம் விட்டுட்டு இருக்கோம். குந்தி சொல்லித்தரா திரௌபதிக்கு வந்த உடனே இந்த வீட்டுல இது வழக்கம், முதல்ல தெய்வத்துக்கு நிவேதனம் பண்ணணும், அடுத்தது பலி வைக்கணும் வாயசாதிகளுக்கு, அந்த வாயசங்களுக்கெல்லாம் சாரம் போடணும், காக்கா சாரம் வைக்கிறது ஒரு வழக்கம் உண்டு சில பேர் ஆத்துல, அந்த மாதிரி வாயச பலி வைக்கணும். அப்புறம் நான் மொத்த பங்கை எப்படி பிரிக்கணும் அப்படி கேட்டா, மொத்த பங்கை அஞ்சா பிரிக்கணும். அஞ்சா பிரிக்கணும்னு அர்த்தம் அஞ்சுல ரெண்டா பிரிக்கணும். எது? நாலு பாண்டவர்களுக்கு ஒரு பங்கும் பீமசேனனுக்கு ஒரு பங்கும். இதை குந்தி சொல்லுவோம், அவ்வளவுதான் சொல்லுவோம். சரி, மொத்தத்தையும் கொண்டு ரெண்டா பிரிச்சுட்டா ஒண்ணு நான் பாண்டவர்கள் நாலு பேரு, ஒரு பீமசேனன், மீதி குந்தி திரௌபதி வயத்துல துண்டா போட்டுக்கிறது. அதை சொல்லல, ஆனா அவ பண்ணணும், அதை பண்ணணும். அவ காரியம் பண்றதை பார்த்து இவ ரசிப்பா. அன்னைக்கு குக்கர்ல ரெண்டு டம்ளர் வச்சாலே மாட்டு பொண்ணு, சிம் ஒன்னா சிம் டூவா கேட்டாளே, அப்படி இருந்தா அவ பண்ற காரியத்தை கவனிக்கணும், அவ பண்ற காரியத்தை ரசிக்கணும். அதனால குந்தி அவளையே கூப்பிட்டு பரிமாறுன்றா. இதெல்லாம் பார்க்கிறான் திருஷ்டத்யும்னன். அவ அழகா நாலு பேர்களுக்கும் பங்கிட்டு அதுக்கப்புறம் பீமசேனனுக்கும் பிரசாதத்தை பரிமாறி எல்லாம் நடக்கிறத பார்த்தா சந்தோஷமா இருக்கு. பிராமணர்கள் வரா, வந்து அவ சரி என்ன நீங்கெல்லாம் யாரு? எங்க ராஜாவுக்கு ரொம்ப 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 சென்சேஷனா இருக்கு, ஒன்றும் புரியவே மாட்டேங்குது எங்க ராஜாவுக்கு. உங்களை பார்த்தா வீராதி வீரர்கள், சூராதி சூரர்கள், பாண்டவர்களை மாதிரி நீங்க இருக்கே, ஆனாலும் பிராமண வேஷத்துல இருக்கேன். உண்மையில நீங்க யாரு சொல்லுங்க, நீங்க யாரு சொல்லுங்க அப்படின்னா, சரி இப்ப என்ன உங்களுக்கு பாண்டவர்களை திரௌபதி கல்யாணம் பண்ணா சந்தோஷம் தானே உங்களுக்கு? எங்களை பாண்டவர்கள் நினைச்சுக்கோங்களேன். தர்மபுத்திர சிரிச்சுட்டே சொல்றேன், நாங்க தான் பாண்டவர்கள். சரி விருந்துக்குவோம். அப்பையும் நம்பல, not yet confirmed, not yet confirmed, அதான் விஷயம். அப்பயே நம்பல. சரி விருந்துக்கு வா. விருந்து வந்தா நல்ல ஆளுக்கு ஒரு தேர்ல உட்கார வச்சு அழைச்சிட்டு வரா. பக்ஷ போஜங்கள்லாம் விதவிதமான பதார்த்தங்கள்லாம் விருந்து ஆச்சு. அரண்மனையை சுத்தி காமிக்கணும்னா அரண்மனையை சுத்தி பார்க்கச்சே இவன் பின்னாடி வரான். யாரு? துருபதன் வரான், திருஷ்டத்யும்னன் வரான். இவன் எப்படி சுத்தி பார்க்கறான்னு அவளுக்கு தெரியாமல் பார்க்கிறான். எதுக்காக? அவளை ஐடென்டிஃபை பண்றதுக்கு. எங்க போறா இவா? பூஜை ரூமுக்கு போனாளா? இல்ல. புஸ்தகங்கள்லாம் அடுக்கி வச்சிருக்கலே அந்த ரூமு, ஐயோ அந்த பக்கம் போக மாட்டோம். லைப்ரரியா? சாரி, எங்களுக்கு அங்க என்ன சார் வேலை இருக்கு? வேற எங்க போனா? பாண்டவர்கள் ஆயுதச்சாலைக்குள்ள போனான், வெப்பன் ஸ்டோரேஜுக்குள்ள போனான். அங்க போனா பீமன் அதை கரை எடுக்கிறான், அப்படி எப்படி தட்டி பார்க்கறான். ரெண்டு தட்டு தட்டினா அது என்ன எடுத்து வைதிகால் சொம்பு மாதிரி நசுங்கி போயிடுச்சு. நீங்கள்லாம் தண்ணீர் குடிச்சிட்டு பாட்டில தான் கிரஷ் பண்ணுவேன். வைதிகர்கள் நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா இந்த சொம்பை கிரஷ் பண்ணி தான் தண்ணீரே குடிப்போம். இது இந்த பையன் அவுத்தனா அந்த சொம்பு எத்தனை டிங்கு டிங்கு இடி வாங்கியிருக்கு தெரியும். அந்த மாதிரி அடிச்சு பார்க்கறான் அவன், அதை தட்டி பார்க்கறான். அர்ஜுனா வில் எடுத்து டங் டங்கு நானே ஏத்துக்கிறான். நகுல சகாதேவர் கத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆயுதத்தை எடுக்கிறான். அந்த ஆயுதத்தை பார்க்கறான். சும்மா இவா டங் டிங் டங் ஒருத்தருக்கு ஒருத்தர் தட்டி பார்க்கறான். இவ அடிச்சு பார்க்கறான், அதை அடிச்சு பார்க்கறான். ஏய் இந்த ஆயுதத்தை பார்த்தியான்றான், அந்த ஆயுதத்தை பார்த்தியான். ஆயுதம் கையால தெரிஞ்சவனுக்கு தானே சுவாமி அந்த ஆயுதம் தெரியும். இப்ப மகாபாரத புஸ்தகத்தை நம்ம கிட்ட கொடுத்தா நாம என்ன பண்ணுவோம்? புக் கிரிக்கெட் தான் விளையாடுவோம். ஏன்னா நமக்கு ஆதி பருவமோ பாதி பருவமோ எங்க ஆரம்பிச்சது எங்க முடிக்கிறது தெரியாது. ஏன்னா ஒரு கதை ஆரம்பிக்கும், உள்ள சுத்து சுத்து சுத்துன்னு சுத்தி இருபத்தஞ்சு முப்பது நாற்பது அத்தியாயங்கள் கழிச்சு வியாசர் விட்ட இடத்துக்கு மறுபடியும் வருவார். அதுக்குள்ள மூடி வச்சிருவோம் நம்ம. யாருக்கு எதுல அபியாசம் இருக்கு, யாருக்கு எதுல ருச்சி இருக்குன்னு தெரியலையா? தெரிய வேண்டாமா? பாண்டவர்கள் நேர ஆயுதச்சாலைக்குள்ளே புகுந்து அந்த ஆயுதங்களை எடுத்து கையாண்டு வந்தார்கள். அப்பதான் விஷயம் புரிஞ்சிடும். ஓஹோ ரைட், இவர்கள் பாண்டவர்கள் தானே தீர்மானம் பண்ணிட்டான். பிராமணர்கள் ஏன் சுவாமி ஆயுதத்துக்கு போறான்? அவன் எந்த கடையில அரிசி வாங்குறீங்க? ஆமா இந்த இந்த நாங்க ஒரு ஹோமம் பண்ணிட்டு இருக்கோம், அந்த ஹோமத்துக்கு ரெண்டு டின்னு நெய் கிடைக்குமா அவங்க கிட்ட? அப்படிதான் கேள்வி கேட்டுட்டு இருப்பாவா.
புஷ்பம் என்ன மாலை, ஒரு மாலை எவ்வளோ கட்டலாம், எவ்வளோ கூட ஒரு புஷ்பம் ஆறுது அப்படின்னு தான் கேள்வி கேட்டுட்டு இருப்பான். ஆயுத பயிற்சி இருக்கிறவனுக்கு தான் அந்த ஆயுதத்துல ருச்சி இருக்கும். அதை கரெக்டாக லாவகமாக கையாளுவான், அதை கரெக்டாக உபயோகப்படுத்துவான். இவா லாவகமாக அதை கையாளுறது உபயோகப்படுத்துறதுலாம் பார்த்தோன்னே தீர்மானம் பண்ணிட்டான், இவர்கள் பிராமணர்கள் இல்லை க்ஷத்திரியர்கள் தான். யுதிஷ்டிரன் எதிர வந்து மறுபடியும் யுதிஷ்டிரனை பார்த்து சொல்றான், அப்பா சொல்லுங்கப்பா, நீங்க நீங்க யாருன்னொன்னே, சுவாமினா ராஜரே, நீர் கவலையப்பட வேண்டாம். எந்த பாண்டவர்களுக்காக எந்த அர்ஜுனனுக்காக நீர் இந்த பெண்ணை ஏற்படுத்தி வைத்தீரோ அந்த அர்ஜுனன் தான் சுயம்வரத்தில் உம்முடைய வில்லை நானேற்றி கல்யாணம் செய்து கொண்டான், கவலைப்படாதீங்கோன்னு. துருபதற்கு அப்பாடான மூச்சு வந்தது. அது வரலாம் அவனுக்கு வயத்துல நெருப்பு தான், பயம்தான், என்ன இருந்தாலும் அந்த பயம் தான் இருந்தது அவனுக்கு. ஆனா இவன் ஸ்டில் வேஷத்தை இன்னும் கலைக்கல, அது ஒண்ணு இருக்கே. இன்னொன்னு அவளுடைய லாங்குவேஜ் இருக்கு பாருங்க. அந்த லாங்குவேஜ் திருஷ்டத்யும்னன் மறைஞ்சிருந்து பார்த்தானே, அவ பேசச்சே, இன்னைக்கு பிரம்மைக்கு எத்தனை காண்டம் பண்ண அதுவா பேசுவா, இன்னைக்கு எத்தனை காயத்ரி பண்ணின, இன்னைக்கு என்ன புஸ்தகம் பிரம்மசூத்திரத்துல எத்தனை சூத்திரம் நொற்று பண்ணின, புரியுதா? அந்த மாதிரி பேசுறாளா? பேசவே இல்லை. ஹே பாத்தியா பேப்பர் பாத்தியா, போன வாரம் அந்த கிருத்தவர்மாவும் அவனும் ஏதோ சண்டை போட்டிருக்கா, அந்த சண்டையில இவன் ஜெயிச்சான் அவன் ஜெயிச்சான், இவ பேசினது மொத்தமே சண்டையை பத்தி தான் பேசியிருக்கான். எல்லா இண்டிகேஷன் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அது ஆடட் வேல்யூஸ். எதுக்கு? இவர்கள் யார், இவர்கள் யார், இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு மேற்கொண்டு மேற்கொண்டு அது ஆட் ஆகிட்டே இருக்கு. பார்த்தான், ஆமா அப்படின்னா என்ன, இனிமே என்ன கவலை, ஒரு கவலையும் இல்லை. தோ திரௌபதி இருக்கா, உங்களுக்காகவே பிறந்தவள், சந்தோஷம். அர்ஜுனா இல்ல அர்ஜுனன் ஜெயித்தாலும் பரவாயில்ல, பாண்டவர்கள்ல யாரா இருந்தாலும் திரௌபதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எனக்கு அதுல அப்ஜெக்ஷன் இல்லை, எனக்கு அதுல அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொன்னான். இப்ப தர்மபுத்திரர் சொல்றார், எங்களுக்குள்ள ஒரு விரதம், அது தவிர என்னுடைய தாயார் சொல்லிட்டா, நாங்கள் இந்த திரௌபதியை ஐவருமாகத்தான் கல்யாணம் செய்து கொள்வோமே தவிர்த்து நாங்க யாரான ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னா மறுபடியும் அவனுக்கு பிரச்சனை. பின்ன எப்படி நடக்கும் இது? எப்படி சாத்தியம்? இந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. உலகத்துல ஒருவனுக்கு பல மனைவிகள் என்பது உண்டு, அது சாஸ்திர சம்மதம். இப்ப சட்டமும் அது சம்மதிக்கிறதா இல்லையா தெரியல, அது விஷயம் சட்ட வல்லுநர்களை ஆலோசிக்கலாம், ஆலோசிக்காமலும் இருக்கலாம், அது அவாவா சௌகரியம். இப்போ ஒன்றை வச்சு சமாளிக்கிறதுக்கு அவன் கஷ்டப்பட்டு இருக்கான். அந்த மாதிரி ஏன் யோசிக்கணும்? ஒருத்தனுக்கு பல மனைவிகள் இருக்கலாம் என்பது சாஸ்திரம். ஆனால் ஒரு மனைவிக்கு பல கணவன்மார்கள் இருப்பது என்பது சாத்தியமில்லை, அது சரியும் இல்லை. அப்படி யோசிக்கிறது கரெக்ட் இல்லை, அப்படி யோசிக்கிறது தப்பு தானே துருபதன். இங்க பாருங்க சுவாமி, சரியோ தப்போ, எப்ப இதை வந்து என் மனசுல தீர்மானம் ஏற்பட்டதோ, நேற்றைய தினம் பார்த்தோமே துஷ்யந்த மகாராஜாவுடைய சரித்திரம், அந்த மாதிரி எப்ப என்னுடைய மனதில் ஒரு நல்ல தீர்மானமானது ஏற்பட்டதோ அப்ப இது ஏற்புடையதாகத்தான் இருக்கும். உலக வழக்கத்திற்கு மாறான காரியம் இல்லை இது.
ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கா. கரெக்டா பேசி வச்சா மாதிரி அந்த இடத்துல வியாசர் வர. இப்ப யார் தர்மம் சொல்லணும்? யார்கிட்ட தர்மம் கேட்கணும்? தர்மம் தெரிஞ்சவாளிடத்துல தர்மம் கேட்கணும். எங்க பக்கத்தாத்துக்காரா கிட்ட கேட்டேன், எங்க எதிர்த்தாத்துக்காரா கிட்ட கேட்டேன்னு சொன்னா பிரயோஜனம் இல்லை. யார் தர்மத்தை நிலைநிறுத்தக்கூடியவர்களோ, யார் தர்மத்தின் வழி நடப்பவர்களோ, யார் தர்மத்திற்காக உலகத்துல இருக்கிறார்களோ அப்பேற்பட்ட பெரியோர்களுடைய தான வழியே போகணும். மகாஜனோ ஏனகரச பந்தா, பெரியோர்கள் போன வழிதான் முக்கியம். யக்ஷ பிரஷ்னத்துல தர்மபுத்திரனுடைய பதில் இது. வியாசர் சொன்னார், இதுல தப்பு கிடையாது. ஏன்? பிரச்சேதசுக்கள் இருந்தா, பாகவதத்துல இந்த கதை உண்டு. பிரச்சேதசுக்கள் என்பவர்கள் இருந்தார்கள். அந்த பிரச்சேதசுக்கள் பத்து பேர். அவர்களுக்கு மாரிஷை என்பவள் மரங்களுடைய பெண் மனைவியானாள். அந்த பிரச்சேதசுக்களுக்கு மாரிஷை மனைவியான காரணத்தினால் அவளிடத்தில் தக்ஷ பிரஜாபதி மீண்டும் ஜனித்தான். சிவபிரானால் தக்ஷனுடைய யாகம் அழிக்கப்பட்டது அல்லவா? அந்த யாகத்தில் தக்ஷன் கொல்லப்பட்டான் அல்லவா? அந்த தக்ஷன் மறுபடியும் மாரிஷையின் இடத்துல பிறந்தான். இது ஒரு கதை. ஜட்டிலை என்பதாக ஒரு பெண், அந்த பெண் ஐவரை கணவனாக அவள் வரித்தாள். யாரு? மௌத்கல்யர் என்பதான ஒரு மகரிஷி இருந்தார். வியாசன் இந்த கதையெல்லாம் சொல்றார். இந்த கதையெல்லாம் ரொம்ப விஸ்தாரமா பாரதத்துல சொல்லப்படுறது.